வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, பெருமாளுக்கு பிரசித்தி பெற்ற ஆலயங்கள் பல இருந்தாலும் இந்த ஆலயத்திற்கு செல்வதற்கு முன்னாடி காவேரி ஆற்றில் நீராடிய பிறகு இந்த பெருமாளை நினைத்து வேண்டிங்கன்னா நிச்சயம் நீங்க நினைக்கக்கூடிய காரியத்துல வெற்றியும் திருமண தடையை நீக்கிறீங்க. இந்த ஆலயம் எங்க அமைந்திருக்கு, இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை பற்றி சில சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான தீர்வை பெறுவதற்கு வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆலயம் எங்கே அமைந்திருக்குன்னா கரூர் மாவட்டத்தில் தாங்க குளித்தலையில் பிரசித்தி பெற்ற நீலமேக பெருமாள் ஆலயம் அமைந்திருக்கு. இந்த ஆலயம் மட்டும் 1200 ஆண்டுகள் பழமையான கோவிலாக சொல்கிறாங்க. இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா நீலமேக பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி தாயாருடன் காட்சியளிக்கிறாரு. பராக்கிரம பாண்டியன் பார்த்தீங்கன்னா மகன் வீரபாண்டியன், மகேந்திரவர்மர் முதலாவது நரசிம்ம பல்லவன், முதலாம் பராந்தக சோழன்னு மன்னர்கள் தான் இந்த கோவிலுக்கு திருப்பணிகள் செய்ததாகவும் சொல்லப்படுது. இந்த ஆலயம் திருவரங்க கோவிலை போல 7 மதில் சுவர்களை கொண்ட ஆலயமாக இருக்குதுங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா வருவதற்கு முன்னாடி நீங்கள் காவேரியில நீராடிட்டு இங்க இருக்கக்கூடிய சுவாமியை வழிபடுவது கூடிய ஒரு வழக்கமாக இருக்கு. அதன்படி கோவிலுக்கு செல்வதற்கு முன்னாடியே காவேரியில நீராடிட்டு தான் இங்குள்ள நீலமேக பெருமானை மனதார வேண்டி வழிபாடு செய்தாலே மனதில் வேண்டிய காரியங்கள் அனைத்து நிறைவேறுவதாகவும் வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படுன்னு சொல்றாங்க. இங்கு திருமண தடை உள்ளவங்க இந்த ஆலயத்துக்கு வந்து இறைவனை வழிபட்டா விரைவில் திருமணம் நடைபெறும்னு சொல்றாங்க. மேலும் இந்த ஆலயத்துல பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி, ராமநவமி, வைகுண்ட ஏகாதசி, அனும ஜெயந்தி போன்ற விழாக்கள் சிறப்பாக நடத்துகிறாங்க. இந்த கோவில் நடைத்திருக்கக்கூடிய நேரமாக பார்த்தீங்கன்னா காலை 7:30 தொடங்கி மதியம் 11:30 மணி வரையும், மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா 5:30 மணி தொடங்கி 8:30 மணி வரையும் பக்தர்கள் தரிசனம் செய்ய அனுமதிக்கிறாங்க. இந்த கோவிலுக்கு நீங்கள் கரூர் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 43 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் அமைந்திருக்குங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா பரசராச எனக்கூடிய மகரிஷி பாற்கடலில் கிடைத்த அமிர்தத்தை கொண்டு மணிமுக்தாறு நதி கரையிலே பார்த்தீங்கன்னா கரையில் ஆசிரமம் அமைத்து தவம் செய்து வந்திருக்காரு. அப்போது சிவனிடம் சாகா வரம் பெற்ற தஞ்சகன், தாண்டகன், தாராசுரன் சொல்லக்கூடிய 3 கொடிய அசுரர்கள் வந்து பாராசரையும் அவருடைய தவம் செய்து வந்த முனிவர்களையும் ரொம்ப தொந்தரவு செய்து வந்திருக்கான். பாராசரர் அவர்களிடம் அசுர குணங்களை விடுபடி சொல்லி பார்த்துருக்காரு. ஆனா கேட்பதாக இல்லைங்க. எனவே அசுரர்களை அழிக்கும்படி சிவனிடம் வேண்டியிருக்காங்க பாராசரர். சிவன் மாய சக்தியாக காளிதேவி அனுப்பி அசுரர்களை வதம் செய்திருக்காரு. ஆனா அசுரர்கள் மூவருமே அமிர்தம் கலந்திருந்த தீர்த்தத்தை பருகி மீண்டும் மீண்டும் உயிர் பெற்று முனிவர்களை பத்தினா கொடுமைப்படுத்தி வந்திருக்காங்க. கலக்கமடைந்த பாராசரர் மகாவிஷ்ணுவிடம் வேண்டியிருக்காரு. மகாவிஷ்ணுவும் அசுரர்களை அழிக்க சென்றாரா. அப்போது பார்த்தீங்கன்னா தஞ்சகன் யானை வடிவம் எடுக்கவே மகாவிஷ்ணு நரசிம்ம அவதாரம் எடுத்து யானை வடிவம் எடுத்து வீழ்த்திருக்காரு. அவனை கொல்வதற்காக தன் மடியில கிடத்திருக்காரு. மகாவிஷ்ணுவனுடைய திருமேனியில கிடந்தப்பட்டவுடன் தட்சகனுக்கு ஞானம் பிறந்திருக்கு. அசுர குணங்கள் ஒளிய பெற்று அவன் மகாவிஷ்ணுவுடன் எனக்காக நரசிம்மராக வந்த நீங்க இங்கேயே தங்கி மக்களுக்கு அருள வேண்டுன்னு வேண்டியிருக்காங்க. அவனது பெயரால இத்தலம் தஞ்சமாபுரின்னு. தஞ்சகன் பத்தினா அழிவை கண்ட தடாகன் பூமியை பிளந்து கொண்டு தப்பி சென்றானா. மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமிக்குள்ள சென்று அவரை அழித்திருக்காரு. பின்னாடி காளி அனுப்பி தாரகனை வதம் செய்ய அருள்பாலித்திருக்காரு. மூன்று அசுரர்களுமே அழிக்கப்பட்ட பிறகு அவர் பராசருக்கு நீலமேக பெருமாளாக காட்சி தந்த இடம் தாங்க இங்கு அமைந்திருக்கு. இந்த மூன்று திருநாமங்கள் தனித்தனி கோவில்களை இத்தலத்துல அருள்பாலிக்கிறாங்க. இந்த கோவிலுடைய தல பெருமைன்னு பார்த்தீங்கன்னா வீர நரசிம்மர் கோயிலின் சக்கரத்துல மகாவிஷ்ணுவே சக்கரத்தாழ்வாராக இருக்கிறாரு. மேலும் இவருடைய வலதுபுறத்துல பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய யானையின் மீது கை வைத்து தடவி கொடுத்தபடியே இருப்பாரு. இடதுபுறத்துல ஒருவர் சுவாமியை வணங்கியது போல சில அமைப்பு இருக்குதுங்க. இந்த வடிவம் யானை வடிவம் எடுத்த தஞ்சகாசுரனையும் அவன் திருத்தி மகாவிஷ்ணுவை வணங்குவதை குறிக்க விதத்தில் அமைந்திருக்கு. மேலும் மனதில் தீய குணங்களோடு இருப்பவங்க இவரை வணங்கினா மன்னிப்பு பெற முடியும்னு சொல்லுவாங்க. அதே போல இவருக்கு பின்புறத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மர் யோக பட்டையோடு அமர்ந்த கோலத்தில் இருப்பார். அவருக்கு இருபுறமே ரண்யகசிபு பிரகலதன்னு இருப்பாங்க. இந்த சக்கரத்தாழ்வார் வடிவம் பெருமாளின் தரிசனத்தை விசேஷமான பலனை தருங்க. இங்கு நரசிம்மருடைய இடதுபுறத்துல அமர்ந்திருக்கக்கூடிய மகாலட்சுமி நீலமேக பெருமாள் கோயில்ல பிரகாரத்துல அவருக்கு வலதுபுறத்துல அமர்ந்த நிலையில காட்சியளிப்பா. இவரே வளவத்தி நரசிம்மர்னு சொல்லுவாங்க. அசுரனை அழித்த நரசிம்மர் இங்க இதயம் கோபத்துல துடித்து கொண்டே இருக்கும் இத்தலத்துல அமர்ந்ததால. கோபம் இருக்க இடத்துல மகாலட்சுமி வாசம் செய்வதில்லை. எனவே அவள் நரசிம்மருக்கு வலதுபுறத்துல அமர்ந்து கொண்டா. கோபப்படக்கூடிய குணம் கொண்டவங்களுக்கு லட்சுமி கடாட்சம் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. இந்த வடிவம் இதை நமக்கு உணர்த்துதுங்க. அதே போல அதிகமாக கோபப்பட்டா இவரை வணங்கினீங்கன்னா மன அமைதி உண்டாகும். மேலும் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா அசுரர்களை அழித்த மகாவிஷ்ணு இங்கு நீலமேகர், மணிக்குன்ற பெருமா, வீர நரசிம்மர்னு மூன்று வடிவங்களை தனித்தனி கோவில்களை அருள்பாலிக்கிறாங்க.
பூதத்தாழ்வார், திருமங்கையாழ்வார்னு இம்மூவரையுமே சேர்ந்து மங்கள சாசனம் செய்த தலம் தாங்க இது. இதனால் 3 கோயில்கள் சேர்ந்து ஒரே திவ்ய தேசமாக இங்கு பார்க்கலாம். மேலும் இந்த ஆலயத்துல பார்த்தீங்கன்னா மூலவர் நீலமேக வீர நரசிம்ம மணிக்குன்றர், உற்சவராக நாராயணர் அமைந்திருக்காரு. அம்மன் பார்த்தீங்கன்னா செங்கமல்லி தஞ்சை நாயகி அம்புஜவல்லி. தல விருட்சமாக மகிழ மரம் அமைந்திருக்கு. தீர்த்தம் அமிர்த தீர்த்தங்க. இங்க பார்த்தீங்கன்னா பங்குனி, சித்திரை, வைகாசின்னு 3 மாதங்கள்ல 3 பெருமாள்களுக்கும் தொடர்ந்து பிரம்மோற்சவங்கள் நடத்துறாங்க. வைகாசியில 18 கருட சேவையும் திருவிழாவாக கொண்டாடப்படுது. இங்கு பெருமாளுடைய மங்கள சாசனம் செய்யப்பெற்ற 108 திவ்ய தேசங்களை இது 20வது திவ்ய தேசமாக சொல்லப்படுது. இந்த கோவிலுடைய நடை திறக்கக்கூடிய நேரமாக பார்த்தீங்கன்னா காலை 7:30 மணி முதல் மாலை 5:30 மணி வரைக்கும் கோவில் நடை திறந்திருக்குங்க. மற்ற 2 கோவில்களுக்கு செல்ல இங்கிருந்து அச்சர்களை அழைத்து செல்லணும். மேலும் இங்கு பார்த்தீங்கன்னா இறைவன் அமர்ந்த கோலத்தில் அருள்பாலிக்கிறார். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா திருமண தடை நீங்க வேண்டிப்பாங்க. கோவிலுக்குள்ள கால் வைத்தவுடனே குளிர்ந்த காற்று உங்க உடலை தொட்டு செல்லும். அதற்கு காரணம் ராஜகோபுர வாயிலை அடைந்தவுடன் கொடிமரம் அருகே நந்தவனம் பூத்து குலுங்குதுங்க. அதற்கு எதிரே வைகுண்ட ஏகாதசி மண்டபமும் உள்ளே நுழைந்தவுடனே அழகே வடிவமான நீலமேக பெருமாளை நீங்க ஸ்ரீதேவி பூதேவியோட கல்யாண கோலத்துல நீங்க பார்க்கலாம். அருகே கமலநாயகி தாயார் அமர்ந்த கோலத்துல காட்சியளிப்பாங்க. இப்படி உட்பிரகாரத்தை சுற்றி வரும்போது ஆண்டாளையும் நீங்க தரிசிக்கலாம். இந்த கோவில்ல பார்த்தீங்கன்னா வரும் முன் காவேரியில நீராடிட்டு சுவாமி தரிசனம் செய்வது வழக்குங்க. அதே போல கோவிலுக்குள்ள செல்லும் முன்னாடியே காவேரியில நீராடுவாங்க. பாவங்கள் அனைத்தும் கரைந்தோடும். பிறகு நீலமேக பெருமானிடம் மனதார வேண்டிப்பாங்க. மனசின் வலிமை நீலமேக பெருமாள் மனதார வேண்டிக்கிட்டீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்திலிருந்து காவேரி தென்கரையில் 45 கிலோமீட்டர் தூரத்தில் கடம்பத்தூர் அருகில் இருக்கக்கூடிய திருச்சி கரூர் சாலையில் அமைந்திருக்கு. இதனுடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை மலையில் இருந்து கல் கொண்டு வந்ததால இவரை பச்சை பெருமாள்னு சொல்லுவாங்க. இவர் மீது பக்தி கொண்ட முதலாம் பராந்தக சோழனும் நங்கை கொச்சி அரசியும் உத்தர மேரு அனந்தவாள்னு பல திருப்பணிகளை இந்த கோவிலுக்காக செய்திருக்காங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர வேண்டும்னா நாம் இறைவனை பிரார்த்தனை செய்து வழிபடுறோம். அப்படி நாம் நினைத்த காரியம் நிறைவேற வேண்டும்னா எப்படி நம்மளுடைய வழிபாடு முறைகளை மேற்கொள்ளணும்னு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அவங்க வேண்டும் வேண்டுதல் நிறைவேறுவது கிடையாது. ஒரு சிலருக்கு மட்டும்தான் நிறைவேறுது. இதற்கு முழு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா உண்மையான பக்தி மட்டும்தாங்க. யார் ஒருவர் உண்மையான பக்தியோடு முழு நம்பிக்கையோடு தெய்வத்தை நினைத்து வழிபடுறோமோ அவங்களுடைய வேண்டியதல் நிச்சயம் நிறைவேறும்னு சொல்லுவாங்க. பெருமாளை நீங்கள் எந்த முறையில் வழிபாடு மேற்கொள்ளலான்னு தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த பூலோகத்தில் நாம் எந்த அளவுக்கு நல்லா வாழ்கிறோமோ, வாழ வேண்டும்னு நினைத்தாலோ அந்த அளவுக்கு பெருமாளை நம்ம வழிபாடு செய்ய தொடங்கணும். பெருமாள் தாங்க காக்கும் தெய்வமாக இருக்கிறாரு. நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நம்மை காத்து ரட்சித்து நாம நலமோடு வாழ்வதற்கு தேவையான பொன்னையும் பொருளையும் தரக்கூடிய ஒரு தெய்வம் தாங்க இந்த பெருமாள். அப்படிப்பட்ட பெருமாளிடம் நாம வைக்கக்கூடிய வேண்டுதல் நியாயமாக இருக்கும் பட்சத்துல தான் விரைவிலே நிறைவேறுங்க. இந்த ஒரு வழிபாட்டை நீங்க புதன்கிழமை நாளை இல்லைன்னா சனிக்கிழமை நாளை செய்வது சிறப்பான பலனை தரும். இந்த நாளை பெருமாளை நினைத்து உபவாசம் இருந்து வழிபடுங்க. காலையில பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். மதிய நேரத்துல பூண்டு வெங்காயம் சேர்க்காத உணவை எடுத்துக்கலாம். இரவு பலகார வகைகளை சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். இந்த முறையில தான் விரதம் இருக்கணுங்க. தொடர்ச்சியாக 9 வாரங்கள் இந்த வழிபாட்டை 9 வாரங்கள் செய்து வர நிச்சயம் நினைத்தது நிறைவேறும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.